Hey friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன மூவி பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே த்ரில்லர் மூவினா ரொம்பவே பிடிக்கும். அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாக பிடிச்சி பிடிச்சி லாஸ்ட்ல அந்த மெயின் ட்விஸ்ட்ல வந்து நிற்கும் போது கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீல் இருக்கே, அந்த மாதிரி மூவி தான் நான் இன்னைக்கு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். மலையாளத்தில் ரிலீஸ் ஆகி ரொம்பவே ஹிட் கொடுத்த படம் குமாஸ்தன் அப்படிங்கிற மூவி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பத்து நிமிஷத்தில் ஷார்ட்டாக பார்த்து முடிச்சிடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஹீரோவோட வீட்டில் அட்வொகேட் ஒருத்தர் அவரோட கிளைண்ட்டை கூட்டிக்கிட்டு வந்து ஏதோ கேஸ் விஷயமா ஹீரோ கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி குமாஸ்தன் அப்படிங்கிறதோட அர்த்தம் என்னன்னு நான் சொல்லிடுறேன். இந்த கோர்ட்ல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அட்வொகேட், பெரிய பெரிய கிரிமினல் லாயர்ஸ் கீழே வந்து அசிஸ்டண்டா எழுத்தாளராக ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அவங்க பேர் தான் குமாஸ்தன் சொல்லுவாங்க. அது மாதிரி குமாஸ்தாவா இருந்தவர் தான் நம்ம ஹீரோ. இப்போ ஹீரோ கிட்ட இந்த அட்வொகேட் அவரோட கிளைண்ட் கேஸ் விஷயத்துல ஏதோ ஹெல்ப் கேட்டு வந்திருக்காரு. என்ன கேஸ்ன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிளைண்ட் இருக்காருல்ல, அவர் ஏதோ ஒரு பொண்ணை வந்து தலையிலே அடிச்சு கொன்னுட்டாரு போல. இந்த கேஸ்ல எல்லா எவிடன்ஸுமே கிளைண்ட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறதால அவர் எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிற லூப் ஹோலை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் சப்போர்ட் கேட்டு நம்ம ஹீரோ கிட்ட வந்திருக்காரு. நம்ம ஹீரோவும் அந்த கேஸ் ஃபைலை ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த கேஸ்ல வந்து இந்த இந்த இடத்துல லூப் ஹோல் இருக்கு, ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்பவே ஈஸியா அந்த கேஸ்ல இருந்து வெளியில வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா சொல்லி கொடுத்து காசும் வாங்கிடுறாரு. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஹீரோ வந்து நியாயம் தர்மம் பார்க்கக்கூடிய ஆள் கிடையாது. தன்னோட அறிவை பயன்படுத்தி ரொம்ப நல்லா சம்பாதிக்கக்கூடிய மனுஷன் அப்படின்றது மட்டும் ரொம்ப நல்லா தெரியுது. ஸோ படத்துல பாசிட்டிவ்னு ஒன்று இருந்தால் நெகட்டிவ்னு ஒன்று இருக்கணும்ல, அந்த மாதிரி தான் ஹீரோவுக்கு ரொம்ப பெரிய வீக்னஸ் ஒன்று இருக்கு. அவரால் ஒரு அளவுக்கு மேலே சத்தத்தை பொறுத்துக்கிட முடியாது. அவருக்கு மைக்ரைன் ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஒரு அளவுக்கு மேலே சத்தம் கேட்கும் போது ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு. அதனாலேயே அவரும் அமைதியாக தான் பேசுவார். தாங்கிட்ட பேசுறவங்களும் ரொம்ப அமைதியாக தான் பேசணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டர். அன்னைக்கு ராத்திரி ஹீரோவும் ஹீரோட ஒய்ஃபும் நைட்டு பெட்ல தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ லைட்டா சவுண்டு கேட்கறதுனால ஹீரோக்கு முழிப்பு வருது. வந்து என்னன்னு ஜன்னல் வழியா வெளியில பார்க்கும்போது பக்கத்து வீட்டுல ஒரு அரசியல்வாதியோட வீடு இருக்கு. அந்த அரசியல்வாதியோட நாய் வந்து ரொம்ப விடாம கத்திக்கிட்டே இருக்கு. இது நம்ம ஹீரோ ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவருக்கு தான் ஒரு அளவுக்கு மேல சத்தம் கேட்டா ரொம்ப டென்ஷன் ஆகுமே, அந்த டென்ஷனோடவே அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. மறுநாள் காலையில ஆகுது. அந்த அரசியல்வாதி அந்த நாயை தேடி வீடு ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருக்காரு. அப்படியே தேடி தேடி நம்ம ஹீரோவோட வீடு பக்கத்துல வரும்போது நம்ம ஹீரோவோட வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரி வீட்டோட ஃப்ரெண்ட்ல பெருக்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த அரசியல்வாதியை பார்த்ததும் என்னாச்சு, ஏன் என்ன தேடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது என்னோட நாய்க்குட்டியை ராத்திரியிலேருந்தே காணோம், எங்க போச்சுன்னு தெரியல, அதான் தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு நம்ம வேலைக்காரியோ, அது இங்க எங்கேயாவது பக்கத்துல போயிருக்கோம், கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு முத்தத்தை பெருக்கிக்கிட்டே கொஞ்ச தூரம் போய் திரும்பி பாக்குறாங்க. அங்க நம்ம ஹீரோ வீட்டு பின்னாடி எதையோ புதைச்சு வச்சுட்டு மம்பட்டி எல்லாம் கிளீன் பண்ணிக்கிட்டு வெளியில வரதை பாக்குறாங்க. அப்ப இவங்களுக்கு ஒரு டவுட் வருது, ஒருவேளை அந்த நாயை இவரு தான் கொன்னு புதைச்சிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தோடய பார்த்துட்டு இருக்காங்க. இங்க ஹீரோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பார்ல சரக்கு அடிச்சுட்டு வெளியே வராரு. வெளியே வரும்போது அங்க யாரோ ஒருத்தர் நிக்கிறத பார்த்த ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வெயிட் பண்ண சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கன்னத்திலேயே பொளியர்னு ஒண்ணு வைக்கிறாரு. அவர் யாருன்னு பார்த்தா ஹீரோவோட ஒய்ஃபோட அண்ணன் பையன் தாங்க அவரு. சரி, இந்த அண்ணன் பையன் கிட்ட ஹீரோ ஏன் சண்டை போடுறாருன்னு பார்த்தா, ஹீரோவோட ஒய்ஃப் கிட்ட இந்த அண்ணன் பையன் வந்து ஏதோ காசு வாங்கியிருக்காங்க போல. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோ ஏன் இந்த காசை இது வரைக்கும் திருப்பி கொடுக்கல அப்படின்னு கேட்டு சண்டை போடுறாரு. அதுக்கு அந்த அண்ணன் பையன், நான் காசு வாங்கினது ஆண்டி கிட்ட தானே, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், நீ காசு வாங்கினது வேணா உங்க ஆண்டி கிட்டயா இருக்கலாம், ஆனா இனிமே நீ காசை என் கிட்ட திருப்பி கொண்டு தந்தா போதும், சீக்கிரம் திருப்பி கொண்டு கொடுக்குற வழியை பாருன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு அவர் கிளம்பி போறாரு. இவர் இப்படி இங்க அண்ணன் பையன் கிட்ட சண்டை போட்டுட்டு போன நியூஸ் வந்து ஹீரோவோட ஒய்ஃப்க்கு அதுக்கு எப்படியோ வந்துருது. அன்னைக்கு நைட்டு ஹீரோ வீட்டுல இருக்காரு. இதை பத்தி கேட்கறதுக்காக ஹீரோவோட ஒய்ஃப் கிளம்பி வரும்போது அந்த வீட்டு வேலைக்காரி, நாளைக்கு எனக்கு ஒரு நாள் லீவு வேணும், குழந்தையோட ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கு, அதனால நான் கண்டிப்பா போயே ஆகணும், நான் வேணா சார் கிட்ட பெர்மிஷன் கேட்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் ஹீரோட ஒய்ஃப் அதெல்லாம் வேண்டாம், நானே பேசிக்கிறேன், நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுறாங்க. இங்க ஹீரோ கிட்ட ஹீரோவோட ஒய்ஃப் வந்து, நீங்க என் அண்ணன் பையனை அடிச்சீங்களா, நான் தானே அவனுக்கு காசு கொடுத்தேன், நீங்க எதுக்கு அவங்க கிட்ட போய் சண்டை போடுறீங்க, இப்ப உங்களுக்கு பயந்து அந்த பையனை ஃபாரின் அனுப்புறதா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோட ஒய்ஃப் ஹீரோ கிட்ட சொல்லவும் ஹீரோ வந்து அதெல்லாம் அவன் எப்படி போறான்னு பார்ப்போம், அவன் இங்கிருந்து வெளியில போகணும்னா அதுக்கு நான் முதல்ல மனசு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் ஹீரோவோட ஒய்ஃப் கோவத்துல, நீங்க எப்பவுமே இப்படிதான், உங்ககிட்ட யாராலையும் பேச முடியாது, உங்ககிட்ட சத்தம் உயர்த்தி பேசினாலும் தப்பு, சத்தம் கம்மியா பேசினாலும் தப்பு, யாராவது சத்தம் அதிகமா பேசியாச்சுன்னா உங்களுக்கு மட்டும் தலைக்கு மேல கோவம் வரலாம், ஆனா எங்களுக்கு இந்த மாதிரி கோவம்லாம் வரக்கூடாது, அவங்களை எப்படி பேசி அடக்குறதுன்னு மட்டும் உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு தன் மனசுல உள்ள ஆதங்கத்தை எல்லாம் அவங்க கோவமா வெளிப்படுத்துறாங்க. ஆக்சுவலா இந்த இடத்துலதான் படத்தோட கதையை ஆரம்பிக்குது. ரொம்ப விறுவிறுப்பா போகும் இனிமே. இப்படி இங்க ஹீரோவோட வீட்டுல சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது தான் அந்த வீட்டு வேலைக்காரி கிச்சன்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. இங்க சண்டை நடக்கிறதையும் கவனிக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பும் போது வீட்டுக்குள்ளால இருந்து ஹீரோ ஏதோ தூக்கி போடுற சத்தமும் ஹீரோட ஒய்ஃப் வந்து அம்மான்னு கத்திக்கிட்டு கீழே உழுற சத்தமும் வேலைக்காரிக்கு கேக்குது. அவங்களும் இதெல்லாம் கேட்டுட்டே ஒரு வித பயத்தோட அன்னைக்கு நைட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்படியே மறுநாள் ஆகுது. காலையில வேலைக்காரி ஹீரோ வீட்டுக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது வீட்டுல ஜன்னல் கதவு எதுவுமே திறக்காம எல்லாமே போட்ட மாதிரி அப்படியே இருக்கு. அவங்க ஹீரோவோட ஒய்ஃபை நல்லா கத்தி கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா யாருமே வெளியில வரல. அப்படியே வீட்டு ஃப்ரெண்ட்ல வந்து கதவை தட்டி கூப்பிடும்போது டக்குன்னு ஹீரோ வெளியில வராரு. வெளியில வந்தவர் வேலைக்காரி கிட்ட, நீங்க இன்னைக்கு லீவு போடுறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், இல்ல என்னோட ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிருந்தவர் வந்துட்டாரு, அவர் குழந்தைய கூட்டு ஸ்கூலுக்கு போயிருக்காரு, அதனாலதான் நான் வந்தேன், நீ எதுக்கும் லீவு கேட்டதுனால இன்னைக்கு வேண்டாம், நீ போயிட்டு நாளைக்கு வா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றாரு. அப்ப ஹீரோவோட ஷர்ட்டை வேலைக்காரி நோட் பண்றாங்க. அதுல ஏதோ சிவப்பு கலர்ல ரத்தக்கரை மாதிரி இருக்கு. அவங்க இதெல்லாம் பார்த்து பயந்துகிட்டே அவங்க போன்ல இருந்து ஹீரோவோட ஒய்ஃப் நம்பருக்கு மிஸ் கால் கொடுக்குறாங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரியுது ஹீரோவோட ஒய்ஃப் நம்பர் வந்து வீட்டுக்குள்ள இருந்து போன் ரிங் ஆகுது. இதை நோட் பண்ண வேலைக்காரி பயந்துகிட்டே அப்படி அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இந்த பக்கம் ஊருக்குள்ள வந்த வேலைக்காரி ஹீரோ வீட்டுல நடந்த எல்லாத்தையும் ஊர்ல இருக்கவங்க கிட்ட போய் சொல்றா. இதை கேட்ட பல பேரு, ஊருக்குள்ளே நிறைய பேர் இருப்பாங்கல்ல ஹீரோ பிடிக்காதவங்க, ஏன்னா ஹீரோ கிட்ட சண்டை போட்டவங்க, ஹீரோக்கு தான் அவர்கிட்ட யாரும் சத்தம் போட்டு பேசினாலே பிடிக்காது, அதனாலேயே அவர் நிறைய பேர்கிட்ட சண்டை வளர்த்திருப்பாரு. ஸோ அதனாலேயே வேலைக்காரி சொன்ன உடனே இந்த ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் இல்லாததுனால போலீஸ் மப்டியில அவரை விசாரிக்கிறதுக்காக ஹீரோ வீட்டுக்கு வராங்க. இங்க வந்த போலீஸும் பாத்தீங்கன்னா ஹீரோனால பாதிக்கப்பட்டவர் தான். அதனாலேயே ஊர் மக்கள் எல்லாரும் இந்த போலீஸ் கூட ஹீரோனால பாதிக்கப்பட்டவர் தான், அதனால மனசுல அந்த முன்பாக இருக்கும், எப்படியும் ஹீரோ வந்து ஜெயிலுக்கு புடிச்சிட்டு போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க.
இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எஸ்ஐயும் கான்ஸ்டபிளும் ஹீரோவோட வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க அங்கெல்லாம் சுத்தி முத்தி பார்த்துட்டு டிவி ஏன் உடஞ்சிருக்குன்னு கேக்குறாங்க. அது என்னோட கைப்பட்டு தவறுதலா கீழே விழுந்ததுனால உடஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றாரு. சரி, அப்போ உன்னோட ஷர்ட்ல இருக்க ரத்தக்கரை என்னது, சிவப்பு கலர்ல இருக்க ரத்தக்கரை தானே, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது கோழியோட ரத்தம், நான் கோழி வெட்டும் போது தெரிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சமாளிக்கிறாரு. ஆனா போலீஸ் ரெண்டு பேருக்குமே திருப்தியா இல்லை. சரி, உங்க ஒய்ஃப் அங்க, அவங்கள கூப்பிடுங்கன்னு போலீஸ் சொல்றாங்க. அது அவங்க இங்க இல்ல, அவங்க மதுரைக்கு போயிருக்காங்கன்னு ஹீரோ சொல்றாரு. சரி, மதுரைக்கு போயிருக்காங்கன்னா ஃபோன் பண்ணி கொடுங்க, நாங்க அவங்க கிட்ட பேசுறோம்னு போலீஸ் சொல்றாங்க. இல்ல, அவ போனை மறந்து வச்சுட்டு போயிட்டாங்க, அதனால பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஹீரோ அவங்க ஒய்ஃபை ஏதோ பண்ணிருக்காரு, ஆனா வெளியில தெரியாத மாதிரி அவரை பூசி முழுகிறாரு அப்படிங்கிறது போலீஸ் ரொம்பவே கன்ஃபார்மா நம்புறாங்க. ஆனா போலீஸால வேற எதுவும் பண்ண முடியல, ஏன்னா எவிடன்ஸ் எதுவுமே கிடையாது, வாரண்டும் கிடையாது. அப்படிங்கிறதுனால இவங்க கிட்ட ரிட்டன் கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இவங்க அதுக்கு மேல கேட்கிற கேள்விக்கு ஹீரோ பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவர் குமாஸ்தாவா இருந்தவர், இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் என்ன அப்படிங்கிறது எனக்கும் தெரியும், அதனால நீங்க ரிட்டன் கம்ப்ளைண்ட் இல்லாம முதல்ல என் வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தா ரிட்டன் கம்ப்ளைண்டோட வாங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோ போலீஸ் ரெண்டு பேரையும் வெளியில துரத்தி விட்டுறாரு. நம்ம எஸ்ஐக்கு பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிருக்காரு, அதை தெளிவா மறைக்க பாக்குறாரு. அதனால அது என்னன்னு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக அவரோட ஸ்டேஷன் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் கிட்ட பெர்மிஷன் வாங்கி வாரண்டோட இப்ப சர்ச் பண்ண வீட்டுக்கு வராரு. ஆனா சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வார்ன் பண்ணி தான் அனுப்புறாரு. நீங்க சர்ச் பண்ண போறதெல்லாம் ஓகே, ஆனா ஹீரோ ரொம்ப வில்லங்க முடிச்ச ஆளு, அதனால உங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, நீங்க சர்ச் பண்ணி எதுவுமே கிடைக்கலன்னா கண்டிப்பா இது உங்களோட முன்பக காரணமா தான் நீங்க இதுக்குள்ளால இன்வால்வ் ஆயிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி உங்க சைடே திரும்பிரும் அப்படின்னு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் வார்ன் பண்ணி தான் எஸ்ஐ அனுப்புறாரு. இங்க நம்ம ஹீரோட வீட்டுக்கு போலீஸ் விசாரணைக்காக வராங்க. போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி அந்த ரத்தக்கரைப்பட்டிருந்த ஷர்ட்டை தூக்கி போட்டுட்டு அதே மாதிரி இன்னொரு ஷர்ட்ல கோழியோட பிளட்டை தடவி விட்டுறாரு. இப்ப போலீஸ் வந்து ஃபர்ஸ்ட் அந்த ஷர்ட்டை தான் எடுத்து செக் பண்றாங்க. அதுல இருக்கிறது ஹியூமன் பிளட் கிடையாது, கோழியோட பிளட் தான். அப்ப இவர் ஏதோ மாத்திட்டாரு அப்படிங்கிற அளவுக்கு போலீஸும் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ வந்த போலீஸ் வீடை மொத்தம் சல்லடை போட்டு தேடுறாங்க. அவங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. நம்ம ஹீரோவும் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. ஹீரோ வீட்டு முன்னாடி மீடியா, ஊர் மக்கள்னு எல்லாருமே வந்து ஒண்ணு கூட்டிட்டாங்க. நேரம் ஆக ஆக நம்ம எஸ்ஐக்கு டென்ஷன் தலைக்கு மேல போகுது. ஏன்னா எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கலையே. எவிடன்ஸ் எதுவுமே கிடைக்கலன்னா சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் சொன்ன மாதிரி எல்லாமே எஸ்ஐக்கு ஆப்போசிட்டா திரும்பிரும் அப்படிங்கிற டென்ஷன்லயே ஹீரோவோட சட்டையை பிடிச்சு அவர் கேக்குறாரு, உன் மனைவி எங்க, உன் பொண்டாட்டி என்ன பண்ண, இப்படி கேட்டுக்கிட்டே ஹீரோவோட ஷர்ட்டை பிடிச்சி இழுத்து தர தரன்னு வெளியில பிடிச்சி தள்ளி விட்டுறாரு. இது எல்லாத்தையும் மீடியா கவர் பண்றாங்க. ஊர் மக்கள்லாம் பாத்துக்கிட்டே இருக்காங்க. கீழே விழுந்த ஹீரோ முகத்துல அவ்வளோ கோவம். ஹீரோ முகத்தை பார்க்கும்போதே தெரியுது பயப்புள்ள பின்னாடி வேற ஏதோ ஐடியா பண்ணிருக்காப்புல, அதான் இவ்வளவு நேரம் பேசாம அமைதியா இருக்காருன்னு. இங்க மீடியா, ஊர் மக்கள் எல்லாரும் நிக்கிற இடத்துல போலீஸ் நம்ம ஹீரோவை விட்டு மறுபடியும் மறுபடியும் மனைவி எங்க, மனைவி எப்படி கொன்ன, ஏன் கொன்ன அப்படிங்கிற மாதிரி அவர் கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கும்போது அங்க ஏதோ ஒரு சலசலப்பு கேட்க எல்லாரும் பின்னாடி திரும்பி பாக்குறாங்க. அங்க ஒரு ஆட்டோ வந்து நிக்குது. ஆட்டோல இருந்து யாரு இறங்குறான்னு பார்த்தா இவரோட மனைவி இறங்கி வராங்க. அங்க இருக்கிற போலீஸ் உட்பட எல்லார் முகத்துலயும் ஆச்சரியம். பாக்குற நமக்கே ஒரு ஷாக்கிங்கா தான் இருக்கும். ஏன்னா ஒரு நாள் முன்னாடி ஹீரோவுக்கும் ஹீரோ ஒய்ஃபுக்கும் சண்டை வந்தது உண்மை, அவரோட ஷர்ட்ல இருந்த பிளட் ஸ்டெயினை நாம பார்த்ததும் உண்மை. அப்படி இருக்கும்போது ஹீரோ தான் அவரோட ஒய்ஃபை கொன்னுட்டு ஏதோ நாடகம் ஆடுறாருன்ற கண்ணோட்டத்துல போய்கிட்டு இருக்கும்போது அவர் ஒய்ஃபே உயிரோட வராங்கன்னா அப்ப அந்த வீட்டுல என்ன நடந்துச்சு, யாரு அவர் கொன்னாரு, யாரோட பிளட் ஸ்டெயின் அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு எந்த ஒரு பதிலும் இல்லாம போலீஸ் உட்பட எல்லாருமே தலையை குனிஞ்சிட்டு நிக்கிறாங்க. இதை பார்த்து ஹீரோவுக்கு நெருக்கமான ஒரு சில பேர் வந்த போலீஸ் எல்லாரும் ஹீரோ கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இங்கிருந்து போனா போதும், இல்லாட்டி இங்கிருந்து போக முடியாது அப்படிங்கிற மாதிரி கோஷம் போடவும் எஸ்ஐ உட்பட எல்லாருமே ஹீரோ கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தான் அங்கிருந்து போறாங்க. சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயை வார்ன் பண்ண மாதிரி இப்ப எல்லாமே எஸ்ஐக்கு ஆப்போசிட்டா திரும்பிடுச்சு. அதாவது எஸ்ஐ தான் அவரோட முன்பகை காரணமா இவ்வளவு பிரச்சனையும் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எஸ்ஐக்கு ஆப்போசிட்டா திரும்பிடவும் இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்ஐ சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் கிட்ட இல்ல ஹீரோ யாரோ ஒருத்தரை கொன்னு இருக்காரு, அது கன்ஃபார்ம் எனக்கு தெரியும், ஆனா அது யாருன்னு நம்ம கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு தன்னோட சொந்த ரிஸ்க்ல இந்த கேஸ் எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. எஸ்ஐ அவரோட இன்வெஸ்டிகேஷனை எங்க இருந்து ஆரம்பிக்கிறாருன்னா, ஹீரோ ஒரு பெரிய அட்வொகேட் கிட்ட குமாஸ்தாவா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பாரு இல்லையா, அவரோட பையன் இப்ப அட்வொகேட்டா இருப்பாரு, அவர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாரு. அதாவது அவர்கிட்ட என்ன ஹெல்ப் கேக்குறாங்கன்னா, ஹீரோ குமாஸ்தாவா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட தொழில்ல எதிரிகள் யார் இருக்காங்க, அவங்களோட லிஸ்ட் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி அந்த அட்வொகேட்டும் சரி நான் உங்களுக்கு லிஸ்ட் எடுத்து கொடுக்குறேன், ஆனா அதுக்கு மேல என்னால உங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, நீங்க பூனேன்னு நினைச்சு புலி பின்னாடி போயிட்டு இருக்கீங்க, ஒருவேளை ஹீரோ பண்ண தப்ப நீங்க கண்டுபிடிக்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டீங்கன்னா அவர் அதுல இருந்து ஈஸியா எஸ்கேப் ஆகிற அளவுக்கு திறமையானவர், அதனால எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி அட்வொகேட்டும் சொல்லிட்டு அந்த லிஸ்ட் எடுத்து கொடுக்குறாரு. இப்ப இந்த லிஸ்ட்ல பத்து பேரோட பேர் இருக்கு. போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, இந்த பத்து பேருமே அவங்களோட அட்ரஸ்ல உயிரோட இருக்காங்களா இல்ல காணாம போயிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது பத்துல எட்டு பேர் உயிரோட இருக்காங்க, ரெண்டு பேர் மட்டும் மிஸ்ஸிங் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிய வருது. அதுல ஒருத்தர் யாருன்னா டிரைவர் ஷாஜி அப்படிங்கிற ஒருத்தரும், இன்னொருத்தர் ஹீரோவோட ஒய்ஃபோட அண்ணன் பையன். ஹீரோ போய் சண்டை வெளுத்துட்டு வந்திருப்பாரு, அந்த அண்ணன் பையன் தான் இன்னொருத்தர். போலீஸ் இந்த ரெண்டு பேரோட டவர் லொகேஷனும் லாஸ்டா எங்க ஆஃப் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணும்போது ரெண்டு பேரோட டவர் லொகேஷனும் ஹீரோவோட வீட்டு சரௌண்டிங்ல தான் ஆஃப் ஆயிருக்கு. அப்ப கண்டிப்பா ஹீரோ தான் சஸ்பெக்ட், இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தரை தான் அவர் கொன்னு இருக்காரு அப்படின்னு போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணி அந்த இன்வெஸ்டிகேஷனை மறுபடியும் மூவ் பண்றாங்க. ஆனா அவங்களால இவங்க மிஸ்ஸிங் மட்டும் தான் சொல்ல முடியுதே தவிர அதுக்கு மேல எந்த ஒரு எவிடன்ஸும் அவங்களால கலெக்ட் பண்ண முடியல. இப்படியே போய்கிட்டு இருக்கும் போதுதான் இந்த ரெண்டு பேரும் உயிரோட இருக்காங்க. அதாவது டிரைவர் ஷாஜி இன்னொரு ஊருக்கு வேலைக்கு போனவர் திரும்பி வந்துட்டாரு. அப்புறம் இந்த ஹீரோவோட ஒய்ஃபோட அண்ணன் பையன், ஹீரோவுக்கும் அந்த ஒய்ஃபோட அண்ணன் பையனுக்கும் ஏற்பட்ட பிரச்சனைக்கு பிறகு யார்கிட்டையும் சொல்லாம வேற ஊருக்கு போனவர் இப்பதான் திரும்பி வராரு. இப்போ இந்த காணாம போயிட்டாங்கன்னு நினைச்ச ரெண்டு பேருமே திரும்ப வந்துட்டாங்க. கொன்னுட்டாங்கன்னு நினைச்ச மனைவியும் திரும்ப வந்துட்டாங்க. அப்போ அந்த வீட்டுல அவர் யாரை தான் கொன்னாரு, யாரோட பிளட் தான் அந்த ஷர்ட்ல இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இப்ப மறுபடியும் போலீஸ் அவங்க தலையை போட்டு பிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோ வீட்டுல எதையோ செவுத்துல பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. இந்த இடத்துலதான் ஹீரோவோட வீட்டுல ஹீரோவோட ஒய்ஃபும் ஹீரோவை தவிர இன்னும் ஒருத்தர் இருக்காரு, இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிய வருது. அதாவது ஹீரோவுக்கு ஒரு பையன் இருந்திருக்கான். அந்த பையன் செத்து போயிட்டாரு போல. அவரோட போட்டோ மாலை போட்டு வச்சிருக்கு. அதை நம்ம ஹீரோ பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஸோ இந்த இடத்துலதான் படத்துல ஒரு பிளாஷ்பேக்கை சொல்றாங்க. ஹீரோவுக்கு ஒரு பையன் இருந்திருக்காரு. அவருக்கு ஒரு கால் சரி இருக்காது, அதாவது ஒரு கால் ஊனமா இருக்கும். ஆனா நம்ம ஹீரோவோட பையன் வந்து பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகணுன்ற கனவுலயே நிறைய மியூசிக் கம்போசர், நிறைய மூவி டைரக்டர் கிட்ட எல்லாம் சான்ஸ் கேட்டு போவாரு. எதுவுமே செட் ஆகி இருக்காது. நம்ம ஹீரோவோட பையனுக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்க கூட தான் எப்போ அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாரு. அந்த கேங்ல எப்பவுமே ஹீரோ பையன் கூட ரொம்பவே க்ளோஸா இருக்கிறது. ஹீரோவோட பையன் லவ் பண்ற பொண்ணும் ஹீரோவோட பையனுக்கு க்ளோஸ் ஆன இன்னொரு ஃப்ரெண்ட் ஒரு பையனும் எப்பவுமே ஹீரோ பையன் கூட க்ளோஸாவே இருப்பாங்க. இங்க ஹீரோவோட பையன் ஒரு படத்தோட டைரக்டரை போய் பார்த்து மியூசிக் டைரக்டராக சான்ஸ் கேட்டு போகவும் அங்க ஹீரோவோட பையனுக்கு ஒரு மூவில சான்ஸ் கிடைக்குது. அப்படியே லைஃப் ரொம்ப சந்தோஷமா மாற ஆரம்பிக்குது. இதை வந்து வீட்டுல அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி ஹீரோ சந்தோஷப்படுறாரு. ஆனா அவங்க அப்பாவுக்கு தான் அதிகமா சவுண்டு கேட்க முடியாதுல்ல, அந்த மாதிரி சவுண்டு கேட்கும்போது டென்ஷன் ஆகும், கோவம் வரும். அப்படிங்கிறதாலேயே ஹீரோவோட ரூமுக்குள்ளால தனியா ஒரு ஸ்டுடியோ மாதிரி ஒரு செட்டப்பே வச்சு கொடுத்துட்றாரு. இந்த பக்கம் நம்ம ஹீரோவோட பையனும் அந்த பையனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மட்டும் பைக்ல எங்கேயோ போயிட்டு வராங்க. வர வழியில ஆப்போசிட்ல வந்த ஒரு பெரிய லாரி மோதி இவங்க ரெண்டு பேரும் தூக்கி வீசுறாங்க. கொஞ்ச நேரத்துல ஹீரோவுக்கும் தகவல் வருது. ஹீரோவோட பையனையும் பையனோட க்ளோஸ் ஃப்ரெண்டையும் கொண்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. ஆனா அந்த ஹீரோவோட பையன் செத்து போயிடுறாரு. அந்த க்ளோஸ் ஃப்ரெண்டு மட்டும்தான் இப்ப உயிரோட பொழைச்சு வராரு. அப்படியே ஹீரோவோட பையனோட இறுதி காரியங்கள்லாம் முடிச்சு வரும்போது ஹீரோ அவரோட பையனோட ரூம் எல்லாம் கிளீன் பண்ணி வைக்கும்போது தன்னோட பையனோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எத்தேச்சியா பாக்குறாரு. அந்த ரிப்போர்ட்ல பார்த்தா ஹீரோவோட பையன் வண்டி மோதி சாகல, தலையில ஏதோ பலமா ஓங்கி அடிச்சதுனாலதான் செத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ல இருக்கிறத பாக்குறாரு. அப்போதான் இவருக்கு சந்தேகம் வர அவரு அவரோட பாணியில இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல இருந்து பிளாஷ்பேக் முன்னாடி வரைக்கும் உள்ள சீன் எல்லாமே ஹீரோவோட பையன் இறந்து போனதுக்கு அப்புறமா நடந்த விஷயங்கள் தான். அப்ப இந்த ஹீரோவோட பையன் இறந்து போனதுக்கு அப்புறமா தான் இந்த ஹீரோவுக்கும் ஹீரோவோட ஒய்ஃபுக்கும் சண்டை நடக்குது. மதுரைக்கு போன ஒய்ஃபு திருப்பியும் வராங்க. அன்னைக்கு நைட் ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னா ஹீரோவோட ஒய்ஃபுக்கும் ஹீரோவுக்கும் சண்டை நடந்தது உண்மைதான். ஆனா அன்னைக்கு நைட்டு ஹீரோவோட ஒய்ஃப் மதுரைக்கு கிளம்பி போயிருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோ ஒய்ஃபை கொண்டு பஸ் ஸ்டாண்ட்ல ட்ராப் பண்ணிட்டு திருப்பி வரும்போது ஆக்சிடென்ட்ல உயிர் பொழைச்சான்ல ஃப்ரெண்டு, அதாவது ஹீரோவோட பையனோட ஃப்ரெண்டு, அவனோட வண்டி ஏதோ ப்ராப்ளம் ஆகி நிக்க எல்லார்கிட்டையும் லிஃப்ட் கேட்டுட்டே இருந்தான். அங்க நம்ம ஹீரோ வரவும் அவர் அங்க வண்டியை நிறுத்தி அவனை வண்டியில ஏத்திக்கிறாரு. எங்கப்பா போகணும் அப்படின்னு கேட்கும்போது பஸ் ஸ்டாண்டு போகணும் அங்கிள், எனக்கு நாளைக்கு சென்னையில மியூசிக் கம்போசிங் இருக்கு, அதுக்காக நான் அர்ஜென்ட்டாக போயாகணும், என்ன பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் கண்டிப்பாக பண்ணிடுறேன்ப்பா, அதுக்கு முன்னாடி எனக்கு மைக்ரைனுக்குள்ள டேப்லெட் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன், அதை மட்டும் எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறாங்க. இங்கே வீட்டுக்குள்ளார வந்ததும் ஹீரோ கதவு ஜன்னல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு ஹீரோவோட பையனோட ஃப்ரெண்டு கிட்ட ஏன் நீ என் பையனை கொன்ன அப்படின்னு கேக்குறாரு. கேட்டுட்டு அப்போதான் அவர் பண்ண அந்த இன்வெஸ்டிகேஷனை பத்தி இவன் கிட்ட ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு. ஹீரோவோட பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆன இடத்துல இருந்து தன்னோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ண ஹீரோ அதை மோதின வண்டி, அந்த மோதின இடம், அந்த விழுந்து கிடந்த இடம் உட்பட எல்லாத்தையுமே அவர் செக் பண்றாரு. இப்போதான் அந்த ரோட் சைடு ஆக்சிடென்ட் ஆகி விழுந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு பெரிய ராட் ஒன்று இருக்கிறத பாக்குறாரு. இந்த ராடில் இருக்கக்கூடிய ஃபிங்கர் பிரிண்டை செக் பண்ணும்போது தான் ஹீரோவோட பையனோட ஃப்ரெண்டு தான் அவனை கொன்னது அப்படிங்கிறது ஹீரோவுக்கு தெரிய வருது. அதுவும் இல்லாம இவ்வளோ வேகமா வண்டி மோதும் போது வண்டியை பின்னாடி இருந்த ஹீரோவோட பையன் இறந்து போயிட்டாருன்னா வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்த ஹீரோவோட பையன் ஃப்ரெண்டுக்கு மட்டும் எதுவுமே ஆகல. என் பையன் அம்மா அப்பான்னு இருந்ததை வரைக்கும் உன்கிட்ட தானடா இவ்வளோ பாசமா இருந்தான், அப்புறம் ஏன்டா என் பையனை கொன்ன அப்படின்னு ஹீரோ கேட்கவும், அதுவரை அமைதியா நான் எதுவுமே பண்ணலன்னு இருந்த ஹீரோ பையனோட ஃப்ரெண்டு, ஆமா நான் தான் கொன்னேன், படத்துல மியூசிக் டைரக்டராட்டு சான்ஸ் கிடைச்சதே எனக்கு, என்னோட சப்போர்ட்டுக்காக தான் உங்க பையனை நான் கூப்பிட்டேனே தவிர அவனை மியூசிக் டைரக்டராக நான் கூப்பிடல. ஆனா உள்ள வந்த உங்களோட பையனுக்கு தான் எல்லா கிரெடிட்டுமே போச்சே தவிர எனக்கு எந்த கிரெடிட்டுமே இல்லை. எல்லாருமே உங்க பையனை தான் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சாங்களே தவிர என்னை யாருமே திரும்பி கூட பார்க்கல. இதை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ வெறியா இருந்துச்சு. அதனாலதான் சந்தர்ப்பம் காத்திருந்து கிடைச்ச சந்தர்ப்பத்துல உங்க பையனை நான் கொன்னுட்டேன் அப்படின்னு ரொம்பவே நக்கலா ஹீரோவை பார்த்து சொல்றான். ஹீரோவுக்கு இருந்த கோவத்துக்கு அவனை அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போய் தன்னோட மகனுக்காக ரெடி பண்ண ஸ்டுடியோக்குள்ளால வச்சு அவனை கொலை பண்ணி பாடியும் டிஸ்போஸ் பண்ணிடுறாரு. ஸோ இதெல்லாம் எப்போ நடக்குதுன்னா, ஒய்ஃபை மதுரைக்கு அனுப்பி விட்டுட்டு திருப்பி வரும்போது அன்னைக்கு நைட் நடக்குது. அங்க நடந்த ஃபைட்ல தான் டிவி உடஞ்சிருந்து ஹீரோவோட பையனோட ஃப்ரெண்டோட பிளட்டு தான் ஹீரோவோட ஷர்ட்ல ஒட்டி இருந்தது. இதைத்தான் மறுநாள் காலையில வந்த வேலைக்காரி பார்த்துட்டு ஊர் முழுக்க போய் சொல்லி பெரிய பிரச்சனையானது. Thank you.